அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை 50 செய்யுள் 33. தாய் தன்னுடைய மகளின் போக்கை நினைத்து வருத்தப்படுவதான செய்யுள். பாவையும் பந்தும் பவளவாய் பைங்கிளியும் ஆயமும் ஒன்றும் இவை நினையாள் பால் போலும் ஆய்ந்த மொழியினாள் செல்லும் கொல் காதலன்பின் காய்ந்து கதிர் தெறூஉம் காடு. பாலை எப்படி இருக்கிறது? வெயில் அடித்து கொண்டிருக்கிறது, வறண்ட பூமியாக இருக்கிறது, சூரியன் சுட்டெரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்னுடைய பெண் எப்படிப்பட்டவள்? பால் போன்று இனிய ஆராய்ந்து அமைந்தக்கூடிய சொற்களை பேசக்கூடியவள் என்னுடைய மகள். அவள் தன்னுடைய காதலனோடு சூரிய கிரகணங்களால் வெப்பம் ஏற்பட்டுள்ள பாலை நில காட்டு வழியிலே செல்ல துணிப்பிட்டு விட்டாள். எதையெல்லாம் விட்டுவிட்டு செல்கிறாள் தெரியுமா? இங்கே அவருக்கு விளையாடுவதற்குரிய பொம்மைகள் இருக்கிறது, பந்துகள் இருக்கிறது, பவளம் போன்ற வாயினை கொண்ட பைங்கிளிகள் இருக்கிறது, தோழிகள் வேறு கூட்டம் கூட்டமாக இருக்கிறார்கள். இவை எதையுமே அவள் பொருட்படுத்தாமல் தன் காதலன் ஒன்றே குறி என்று சொல்லி அவன் பின்னால் பாலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாரே, இவள் எப்படி துன்பப்பட போகிறார்களோ என்று நற்றாய் தன்னுடைய மகளின் துன்பம் குறித்து தனக்கு தன்னை சொல்லிக் கொள்வதான செய்யுள். மகள் தன்னுடைய காதலனோடு பாலை வழியை செல்லப் போகிறாள் என்பதை நினைத்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு செல்கிறாளே, என்ன ஆகுமோ என்று மகள் தன்னுடைய சொல்லை கேட்காமல் காதலுடன் செல்வதை பற்றி தாய் தனக்குத்தானே புலம்பிக் கொண்ட ஒரு செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். பாவையும் பந்தும் பவளவாய் பைங்கிளியும் ஆயமும் ஒன்றும் இவை நினையாள் பால் போலும் ஆய்ந்த மொழியினால் செல்லும் கொல் காதலன் பின் காய்ந்து கதிர் தெறூஉம் காடு. நன்றி, வணக்கம்.